எங்கே தட்டினா மோடி உழுவாருங்கிறது அவங்களுக்கு தெரியும். மோடி அமித்ஷாவுக்கு இருக்கிற பெரிய சப்போர்ட்டு 3%காரங்க சப்போர்ட்டு தாங்க. அங்கே இருக்கிற நம்ம ஆளுக்கு அடி உழுதுன்னா மோடியும் ட்ரம்ப்பையும் மோடியும் அமித்ஷாவும் கை விட்டா தான் நடக்குன்னா உடனே அடுத்த செகண்ட் நம்ம ஆளு கை விட்டுருவாங்க. அவங்க பேசிக்காக சொல்கிறது பிராமணர் சொல்கிறது வந்து பிஜேபியை தான் சொல்கிறாங்க. பிஜேபியை வந்து பிராமண் ஜனதா பார்ட்டிங்கிறது தானே. பெரியார் தாங்க சொன்னார், நீ படிச்சுட்டு வக்கீல கிக்கீல் பெருசாக வருவ, அங்கே ஒரு ஐயர் வந்து ஜட்ஜாக உட்காந்துருப்பார், அத்தனையும் களை ஏடு.
அதான் இப்போ அமெரிக்கா அளவுல பிராமண எதிர்ப்பு வரதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
ஆக அங்கேயும் எங்கேயோ கை வச்சிருக்கான்னு அர்த்தம்.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
பகை நீடிச்சதுன்னா நமக்கு உடனடியாக என்ன வந்துச்சுங்க? அமெரிக்கா நிறுத்துறதுல பாதிக்கப்பட்டது மக்கள்.
ம்.
3000 கோடி ரூபாய் போச்சு உங்களுக்கு. திருப்பூர் போயிட்டான், தெருவு போயிட்டான். ஐடியை நிறுத்தினான்னு வச்சுங்க, பெங்களூரு பூனா எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு. என்ன பண்ண போறீங்க?
ம்.
சைனா வருவானா? சைனா கிட்ட ஐடி இருக்கா? எங்களுடைய PL 480 திட்டத்தின் கீழ் வருகின்ற கோதுமை கப்பல்கள் இந்தியாவுக்கு வரலன்னா நீ சோத்துக்கு லாட்டி அடிப்ப. உனக்கு என்னத்துக்கு நீ அவங்களோட சேர்ந்துக்கிட்டு எங்களுக்கு புத்தி சொல்ற? நேருவுக்கு சொன்னார், மரியாதையா இருந்தார். ஜின்பிங் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கார், புட்டினுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கார், அமெரிக்கா எதிர்த்துக்கிட்டு நிற்கிது. அதே சீன். என்னைக்கு ஜின்பிங் உள்ள வருவார்? இன்னைக்கு ஜின்பிங் கிட்ட பேசினார், பிரம்மபுத்திரா அணைக்கட்டுலேருந்து தண்ணி உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துருவேன்னு சொன்னாரா?
ம்.
இல்லை அருணாச்சல பிரதேசத்தில் உள்ளே வந்திருக்கிற அந்த இடத்தையெல்லாம் அவங்ககிட்ட திருப்பி கொடுத்துறேன்னு சொன்னாங்களா?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், அரசியல் சமூக திறனாய்வாளர் மருத்துவர் காந்தராஜ் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம். பொதுவாக திராவிட இயக்கங்கள் பிராமண எதிர்ப்பு, பார்ப்பனிய எதிர்ப்பு, இந்தியாவையே இந்த பார்ப்பனர்கள் தான் மேலாதிக்கம் செய்கிறாங்க அப்படிலாம் பேசுவாங்க. இப்போது அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியினுடைய பொருளாதார ஆலோசகராக இருக்கக்கூடியவர் இந்த இந்தியாவினுடைய லாபத்தில், அதாவது இந்தியர்களுடைய இழப்பில் லாபம் சம்பாதிக்கிறது இந்த பார்ப்பனர்கள் தான் அப்படின்னு சொல்லி பிராமணர்கள் தான் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பிராமணர்கள் தான் இதில் முழுக்க முழுக்க இந்தியாவுடைய வர்த்தகத்தின் மூலமாக, இந்த ரஷ்யா உறவு மூலியமாக எல்லாமே பிராமணர்களுக்கு தான் பயனடைகிறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. இப்போ பிராமண எதிர்ப்பு குரலை இங்கேருந்து வராமல் அமெரிக்காவிலேருந்து வந்திருக்குது. எப்படி பார்க்குறீங்க? உங்களை போன்ற திராவிட இயக்கத்தவர்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
உலகம் முழுவதும் அது இருக்குது. எப்படி யூதர்களுடைய ஆசிய இனம்தான் இந்த ஆரிய வந்தேரிகளான பிராமணர்கள். எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊருக்கு அவங்க துரோகம் பண்ணுறதுங்கிறது அவங்களுடைய வரலாற்றிலே உள்ள விஷயம். இன்றைக்கி நேற்று இல்லை.
ம்.
அசோகர் காலத்தில் சந்திரகுப்த மௌரியன் இருக்கிறான். ஒரிஜினலாக இருக்கிறவன் வந்து அந்த அந்த இனத்தை வந்து ஒழிச்சுப்புட்டு சாணக்கியங்கிறவன் தான் இவனுங்களை கொண்டு வர்றான். சந்திரகுப்த மௌரியனுக்கு அப்பா யாருன்னு தெரியாது. அந்த மௌரியன்ற பேர் எப்படி வருது தெரியுங்களா?
ம்.
அவங்க அம்மா பேர் மோராதேவி. அந்த மூராங்கிறவங்களுக்கு பிறந்த பசங்கிறதெல்லாம் தான் அவனுங்களுக்கு மௌரியர்னு பேர். அப்பா பேர் தெரியாது. அந்த ஊரில் போய் இந்த சாணக்கிய இவனுங்களை கொண்டு வந்து உட்கார வச்சு ராஜா ஆக்கிட்டான். ஒரிஜினல் ராஜாக்களை துரத்திட்டு சந்திரகுப்த மௌரியம் முடிச்சதுக்கப்புறம் சமுத்திரகுப்தன் வந்தான். அதுக்கு அடுத்து அப்படி அசோகம் வந்தான். அசோகம் வந்து பௌத்த மதத்தை சேர்ந்து முதல்ல ஒழிச்சது இந்த பிராமணர்களை தான் ஒழிச்சான். பௌத்த மதத்தை பின்பற்றினா இந்து மதத்தையே வேறு எடுத்தா உலகம் முழுவதும் பௌத்த மதத்தை பரப்பணும்.
ம்.
தான் தலையில் மண்ணை வாரி போட்டுக்கிட்டானுங்க. அன்னைக்கே சாணக்கியங்கிற வந்து காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஒரு 3%காரங்கிறது அன்னைக்கு இவங்க கௌடில்யர் எழுதி அர்த்த சாஸ்திரம் அது என்னென்னமோ சொல்லுவானுங்க, என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது.
ம்.
பாலி மொழியில தான் எழுதலாம், சமஸ்கிருதம் கூட கிடையாது. அன்னைக்கு அந்த மொழியே கிடையாது. இவனுங்க போகிற ஊருக்கெல்லாம் அன்னைக்கே வந்து ஹிட்லர் இதை வந்து ஏற்கனவே சொன்னான், ஆரியர்கள் தான் இந்த உலகத்தை ஆள வேண்டும்னா.
ம்.
உடனே நம்ம ஒரு 3% ஹிட்லர் நம்ம ஆளுன்னாங்க. பின்னாடியே சொன்னான், அந்த ஆரியர்களில் இந்திய நாட்டு பிராமணர்கள் சேர மாட்டார்கள், ஆரியர்கள் தான் உலகத்தை ஆள வேண்டும், அந்த ஆரியர்களில் இந்திய நாட்டு பிராமணர்கள் வரமாட்டார்கள்ட்டான். உடனே தான் இவங்களுக்கு யாரால நம்மளை விட்டுவிட்டாங்க. அதனால தான் ஹிட்லர் எடுத்து போராடுறதில் இவங்க சேர்ந்தானுங்க. இல்லாட்டி அன்றைக்கே ஜெர்மன் படிச்சுட்டு போயிருப்பாங்க. பெரியார் தானே சொன்னார், கொஞ்சம் ஹிட்லரும் ஜப்பானும் ஜெயிக்கிற மாதிரி ஒரு இது வந்த உடனே ஐயர் பூரா ஜாப்பனீஸ் படிக்க ஆரம்பித்தா, ஐயங்கார் பூரா ஜெர்மன் படிக்க ஆரம்பித்தாங்க.
ம்.
அந்த மாதிரி ஆட்கள், அந்த மாதிரி ஆட்கள்.
ம்.
ஆரிய மாயைன்னு அண்ணா ஒரு புக் எழுதினாருங்க. அண்ணாவை ஜெயிலில் போட்டாங்க. அதுக்கு வெள்ளைக்காரர்களை பயன்படுத்திக்கிட்டு எந்தெந்த உயர் பதவியில் அவங்க உட்காந்துருக்காங்கிறதுக்கு லிஸ்ட்டு கொடுத்தார்.
ம்.
அப்படியே போட்டார். வெள்ளைக்காரனை இதுக்கு பிடிச்சிக்கிட்டு எந்தெந்த உயர் பதவியில் அவங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்கள ஒழிச்சு கட்டுங்கிறதுக்கு உருவானது தாங்க நீதி கட்சி.
ம்.
யார் அதில் இருந்தாங்க தெரியுமில்ல? பனகல் மகாராஜா, விஜயநகர மகாராஜா, பொப்பிலி மகாராஜா, மகாராஜாக்கள். பனகல் மகாராஜாவுடைய செக்ரட்டரியாக செயலாளராக இருந்தவர் தான் அண்ணா. இவங்கெல்லாம் சேர்ந்தவங்க. சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியம் பெரிய ஜமீன்தார், இவங்கெல்லாம் இருந்தாங்க அதில். தியாகராஜ செட்டியார் சொல்கிறீங்களப்பா, தியாகராய நகர் இருக்குது, ஒரு பெரிய பணக்காரர், கோடீஸ்வரர்கள், இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தாங்க. Doctor TM Nair, ENT surgeon, இவங்கெல்லாம் சேர்ந்தாங்க அன்னைக்கு. டாக்டர் நடேசன் மிகப்பெரிய டாக்டர், இவங்கெல்லாம் சேர்ந்தாங்க அன்னைக்கு. இந்த பிராமண ஆதிக்கத்தை ஒழிக்கணுங்கிறதுக்காக வந்தது தான் இந்த நீதி கட்சி.
அதான் இப்போ அமெரிக்கா அளவுல அமெரிக்காவுக்கு இப்ப என்ன பிராமண எதிர்ப்பு வரதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
ஆக அங்கேயே எங்கேயோ கை வச்சிருக்கான்னு அர்த்தம், அங்கேயே ஏதோ கை வச்சிருக்கான்னு அர்த்தம். போகிற இடத்துக்கெல்லாம் ஏதோ பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து ஒரு டாட் பஸ்டர்ஸ்னு ஒரு இயக்கம் இருக்குதுங்க அமெரிக்காவில். நெத்தியில் பொட்டு வச்சிருந்தாக்கா இந்தியன் அர்த்தம். இந்தியன்னாக்கா அதை அடிச்சு தீர்த்துட்டுன்றான். எதனால் தெரியுங்களா? அங்கே வந்து கோயிலை கட்டினானுங்க, சனாதன கோயில்கள், பெருமாள் கோயில் கட்டினானுங்க. பெருமாள் கோயில்னாக்கா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு முருகன் கோயில் வச்சானுங்க. முருகன் கோயிலுக்குள்ளே பெருமாளை வச்சானுங்க. இவனுக்கு போய் உக்காந்தானுங்க. நியூயார்க்கில் தேர் இது இழுக்கிறோம் அது இழுக்கிறோம் சொல்லி அது இது வச்சுட்டு ஒரு நாள் பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. நியூயார்க்கில் பார்த்தாங்க. இன்னொரு தடவை தேர் இழுத்தின்னா தேரையும் கொடுத்து விடுவேன், கோயிலையும் கொடுத்து விடுவேன். டாட் பஸ் ஸ்டேஷன் ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடந்தாலும் அடி கலவரம். அதுக்கப்புறம் தான் அடக்கி வாசிக்க ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் அமெரிக்காவிலே அங்கே இருந்து நாங்கள் இருந்து பார்த்தோம். அங்கே இருந்தேன்.
ம். இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த வர்த்தக ஒப்பந்தங்கள் இப்போ வந்து அமெரிக்கா வந்து சீனாவோடும் ரஷ்யாவோடும் வச்சிருக்கு அப்படின்னா அது வந்து முழுக்க முழுக்க பிராமணருடைய நலன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையில வரக்கூடிய விஷயங்கள் வந்து பிராமணருக்கு தான் லாபம்னு எப்படி, இதுல என்ன லாஜிக் இருக்கு?
அவங்க பேசிக்காக சொல்கிறது பிராமணர் சொல்கிறது வந்து பிஜேபியை தான் சொல்கிறாங்க. பிஜேபியை வந்து பிராமணன் இதுன்னு தானே அது. அந்த பிஜேபிக்கு வந்து வந்து பிராமன் ஜனதா பார்ட்டிங்கிறது தானே நம்ம கொடுத்துருக்கிற விளக்கம்.
ம்.
தமிழில் பாஜகங்க பார்ப்பன ஜனதா கட்சி அப்படி தான் அதுக்கு பேர்.
ம்.
அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. அந்த கட்சி இருக்கும்போது பிராமணர்களுக்கு தான் லாபம், மற்றவங்களுக்கு லாபம் இல்லைங்கிறது வந்து திராவிட இயக்கங்கள் சொல்கிறது தான் அங்கேருந்து அமெரிக்காவிலேருந்து வருது.
ம்.
இந்திய மலைக்கு கீழே இருக்கிற மக்கள் சொல்கிற கருத்து அங்கே எதிரொலிக்குது.
இந்தியாவுடைய வர்த்தகத்தெல்லாம் தீர்மானிக்கிற இடத்துல இன்னமும் பிராமணர்கள் தான் இருக்கிறாங்களா?
நீங்கள் பெரிய கம்பெனி ஆரம்பிச்சிருப்பாங்க.
ம்.
அதானி எவ்வளோ பெரிய கம்பெனி வச்சுருப்பார். அவருடைய முக்கியமான சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் யாருன்னு பாருங்க, ஒரு நம்ம ஒரு ஐயராக தான் இருப்பார். பெரியாராக தாங்க சொன்னார், நீ படிச்சுட்டு வக்கீல கிக்கீல்னா பெருசாக வருவ, அங்கே ஒரு ஐயர் வந்து வந்து ஜட்ஜாக உட்காந்துருப்பார், அத்தனையும் களை ஏடுன்னார். இங்கேயே நம்ம பார்த்தோமில்ல, சாமிநாதன் ஒரு ஆள், வெங்கட்ராமன் ஒரு ஆள், ரெண்டு ஜட்ஜை பார்த்தோமில்ல.
ம். ம்.
தான் மேலே கேஸ் வருது, தானே விசாரிக்கிறேன்னு உட்கார்ற அளவுக்கு தைரியம் தான். அதுதான் அந்த ஜாதி. உறவுக்காரர்கள் வந்து ஒரு மேலே ஒரு ஜட்ஜோட உறவுக்காரர் மேலே வந்து கேஸ் போட்டிங்கன்னு வச்சுங்க, ஒரு இது பிரகாரம் ஒரு கண்ணியத்தின் அடிப்படையில் நாகரிகத்தின் அடிப்படையில் அந்த அந்த அங்கே அந்த ஜட்ஜி வந்து அந்த கேஸை விசாரிக்க மாட்டார். அவ்வளோ இருக்கட்டுங்க. எங்களோட மருத்துவக் கல்லூரியில் நான் எக்ஸாமினர்னு வச்சுங்க, என் மகன் வந்து பரீட்சைக்கு வர்றான்னா நான் எக்ஸாமினராக இருக்க மாட்டேன். என் மகன் வர்றான் அல்லது என் உறவுக்காரன் வர்றான், அதனால் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி நானே விலகிடுவேன். அதுதான் கண்ணியம்.
ம்.
அதே சமயத்தில் எனக்கு உதவி பேராசிரியராக இருந்த ஒருத்தர், அவர் மகன் வர்றார் எக்ஸாமுக்கு. அப்போ என்னுடைய அண்ணன் மகனும் அதே எக்ஸாம் எழுதுறான், எம்டி எக்ஸாம். இவரே உக்காந்துருக்கார் எக்ஸாமினர். என்ன சாமர்த்தியம்னா, அவர் மகன் வர்றான் எக்ஸாமுக்கு, இவர் என்னுடைய மகன் வர்றதுனால நானே எக்ஸாமினராக இருந்தால் நல்லா இருக்காது. எப்படி வர்றது என் மகன் மற்ற எக்ஸாமினருக்கு சொல்லிவிட்டு பாஸ் கொடுங்கடாங்கிறத டேரக்டர் சொல்லி ரொம்ப நேர்மையாக நடந்துக்கிறாராம். என் மகன் வர்றதுனால நான் எக்ஸாமினராக இருக்க மாட்டேன் அப்படின்னு போனாங்க. எக்ஸாமினராகவே இருக்கக்கூடாது.
ம்.
அப்போ என் அண்ணன் மகன் வந்து எக்ஸாம் போகும்போது ஃபெயிலுன்னாங்க. நான் போய் சொன்னேன், அவர் மகன் பாஸ் பண்ணால் என் அண்ணன் மகன் பாஸ் ஆகணுன்ட்டு. எங்கள் அண்ணப்ப மந்திரி தடுமாறுறாங்க, வந்து கேட்குறாங்க, டே இது அந்த பையன் பாஸ்னா இந்த பையன் பாஸ், அவ்வளோதான்.
ம்.
கொடுத்துட்டாங்க பாஸ், வேறு வழி இல்லை.
ம்.
அப்புறம் கேட்டோம், யூனிவர்சிட்டியில் போய் கேட்டோம், எப்படி அவரை நீ அலோவ் பண்ண? அவர் ஒரு ஐயங்கார். இதெல்லாம் அந்த எல்லா காலத்திலும் நடக்கிற விஷயங்க. அவங்களெல்லாம் என்ன பண்ண முடியும் நீங்கள்?
ம். பார்ப்பனர்கள், பனியா, இவங்க தான் இன்னமும் இந்தியாவுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறாங்களா?
பனியாங்கிறது நேர்மையாக சம்பாரித்து வர்றவங்க. வர்த்தகத்தில் அவங்கள அடிச்சுக்க முடியாது. நம்ம ஊர் கோமிட்டி செட்டியார்கள் தான் பனியாங்கிறது.
ம்.
காந்தி அந்த ஜாதியை சார்ந்தவர் தான்.
ம்.
அவங்கெல்லாம் வியாபாரம் பண்ணி வர்த்தகம் பண்ணி பொழைக்கிறவங்க.
அம்பானி அதானிங்கிறவங்கலாம்?
அவங்கெல்லாம் வந்து அது அது ஒரு ஏதோ ஒரு பெரிய கம்யூனிட்டி.
ம்.
மோடி வந்து நம்ம ஊரில் நம்ம செட்டான்னு சொல்லுவோம், எண்ணெய் எடுக்கிறவங்க.
ம்.
அந்த அந்த செட்டியார் அந்த அந்த செட்டியார் இடத்தை சேர்ந்தவங்க, வாணிய செட்டியார், அதை சேர்ந்தவர் தான் மோடி. அமித்ஷா பற்றி தெரியாது எனக்கு.
இல்லை, அம்பானி அதானி இவங்களுடைய நலனுக்காக தான் இந்த ரஷ்யா ஒப்பந்தங்கள்லாமா?
அதானி தானே இப்போ அந்த பெட்ரோலுக்கு இது மொத்தம் ஏஜென்ட்டு. ட்ரம்ப்புக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு போச்சுங்க, எங்கே தொட்டா மோடி உழுவாருங்கிறது பிஜேபி உழுவுங்கிறது தெரிஞ்சு போச்சு.
ம்.
அதானி மேலே கை வைக்கிறாரு ஒவ்வொரு இடத்துலையும். அதனால தானே பகல்காம் இது ஏன் நின்றுச்சு? அதானியோட வர்த்தகத்தை நிறுத்துவேன்னாங்க. பகல்காம் தீவிரவாத தாக்குதல் உடனே வித்ரா பண்ணியாச்சு இல்லை, ஓப்பனாக சொல்லிட்டாரு. அதே தான் இப்போ வந்து ரஷ்யா கிட்ட இருந்து பெட்ரோலை வாங்குறதை நிறுத்துங்கிறாங்க, அதானி மேலே கை வைக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல அவருக்கு. புட்டின் அதுக்கு தான் போய் பார்த்துருக்காரு. இப்போ ஒரு வேளை நான் வித்ரா பண்ணாக்க என் மேலே கோச்சிக்காதன்றதுக்கு போயிருக்காரு. காருக்குள்ளார பேசுனாங்க, நாங்கள் என்ன பேசியிருப்பாங்க? ஒரு இன்னொரு நாட்டு தலைவரோட என்னத்துக்கு ரகசிய பேச்சு? புரியலையே. ரகசியம்னா யாருக்கிட்ட விஷயத்தை மறைக்க பார்க்குறீங்க? அதிகாரிகள்கிட்டயா இல்லை மக்கள்கிட்டயா? அது என்ன ரகசிய பேச்சு?
ம்.
அந்த பக்கத்தில் உங்கள் அதிகாரிகளும் அந்த அமைச்சர்களும் உட்காரணும், இந்த பக்கம் உங்கள் அதிகாரிகளும் உங்கள் அமைச்சர்களும் உட்காரணும், நேருக்கு நேர் பேச வேண்டியதானே. அதில் என்ன காருக்குள்ளார ரகசிய பேச்சு? ஆக ட்ரம்ப்புடைய மிரட்டல எது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. புட்டினுக்கு அந்த பிரச்சனை இருக்குது. புட்டின் ஏன் வந்து உக்ரைனுக்கிட்ட போரிடுறாரு? உக்ரைன் பெட்ரோல் இருக்கிற நாடு. ரஷ்யா 100 ரூபாய் ஒரு லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய்க்கு கொடுக்குதுன்னாக்கா இவங்க 50 ரூபாய்க்கு கொடுக்குறேன்றாங்க. யாருக்கிட்ட வாங்குவாங்க? அந்த பெட்ரோல் போச்சுன்னாக்கா ரஷ்யா வந்து பிச்சைக்கார, எத்தியோப்பியாவோட பிச்சைக்கார நாடாயிடும். எனக்கு அந்த நாட்டுடைய பொருளாதாரம் தெரியும்.
ம். ம்.
ஏன்னா சோவியத் கான்சல் இங்கே இருந்தபோது, சோவியத் நாடாக இருந்தபோது நான் அந்த சோவியத் கான்சல் ஆஃபீஸில் எனக்கு ஒரு பெரிய பெரிய பதவிகள்லாம் இருந்தது.
ம்.
ஆனரேரியாக நான் பார்த்துருக்கேன், செயலாளராக இருந்திருக்கேன். அப்போ வந்து அவர் அதிக ஒரு துணை தூதர் வந்து மாஸ்கோவுக்கு மாற்றிட்டாங்க. இப்போ அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறதுக்கு போனேன். மறுபடியும் உங்கள் ஊருக்கு போகிறீங்க சார் சொல்கிறதுக்கு போனால் அவரும் அவர் பொண்டாட்டி இழு விழுந்த மாதிரி உட்காந்துருக்காங்க. என்னன்னு கேட்குறேன், இந்த காசை வச்சுக்கிட்டு நான் அந்த சம்பளத்தில் அங்கே ரஷ்யாவில் ரொட்டி கூட வாங்க முடியாது.
ம். ம்.
ஏங்க அங்கே ஏதுங்க ரொட்டி? சோத்துக்கே லாட்ரிங்க அந்த ஊர்.
ம்.
இங்கே இந்த பணத்தை வச்சுக்கிட்டு ராஜ வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. அங்கே நான் போய் என்ன பண்ணுவேன்னாரு. அப்போ தான் எனக்கு ஆறாம் அருத்துனியான்னு ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் வந்து அர்மீனியாவை சேர்ந்தவர்.
ம்.
அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ண அதை சொல்கிறார், ஐயோ நான் அங்கே போனால் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல. சொந்த நாட்டுக்கு போகிறதுக்கு இது பண்ணுறாங்க. இங்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. கிடைக்குது பொருள் கிடைக்குதுங்கிறாங்க, காசு கொடுத்தா கிடைக்குதாங்க, அது கிடைக்காதேங்கிறாங்க.
ம்.
அவ்வளோ தூரத்துக்கு வறுமையில் ஓடுற நாடு இன்னைக்கு ரஷ்யா.
என்ன சொல்றாங்கன்னா, பிராமணர்கள்ட்ட 700 லட்சம் கோடி ரூபா அளவுல இந்த சொத்துகள் இருக்குன்றாங்களா? அந்த அளவுக்குலாம் இருக்குமா? அந்த அளவுக்கு வலிமையானவங்களா?
தெரியாது எது எங்கெல்லாம் இருக்காங்கன்னு தெரியாது. ஆனால் நம்முடைய இந்திய மக்கள் வந்து அங்கே அமெரிக்காவில் நல்லாவே இருக்காங்க.
ம்.
என்னுடைய நண்பர்களாம் நல்லா இருக்காங்க. பட் அவங்க எல்லாமே வந்து நான் பிராமின் தான். ஆனால் நிறைய பேர் இப்போ எடுத்தெடுப்பில் போனவங்க நிறைய பிராமின்ஸ் போனாங்க. குஜராத்திகள் மேலே தான் அமெரிக்கா வந்து பெருசாக இது பண்ணும். கலிஃபோர்னியாவில் போய் நீங்கள் ஒரு குஜராத்தின்னு சொன்னீங்கன்னா அடி உதையெல்லாம் உழுவுற அளவுக்கு அவங்க பேர் குட்டிச்சவராக. கலிஃபோர்னியாவில் அந்த பட்டேலுங்கிற ஒரு இது ஒரு செயின் ஆஃப் ஹோட்டல்ஸை திறந்தாங்க. அது பெரிய அமெரிக்க பொருளாதாரத்தையே சீர்குலைச்சது. அதனால தான் இழுத்து மூணுங்கிற அளவுக்கு போனாங்க. அன்னையிலேருந்து நடக்குது. நான் சொல்கிறது 30 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போவே அந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. நம்முடைய இந்த வடநாட்டுக்காரர்களால் வந்த பெரிய காலம். அதே மாதிரி தான் இங்கிலாந்துடைய பொருளாதாரத்தில் வந்து வடநாட்டுக்காரர்களால் உண்டான குழப்பங்களுக்கு அளவே கிடையாது.
சரி சார், இப்போது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முக்கியமான பொருளாதார ஆலோசகர் பிராமணர்களுக்கு எதிராக சொல்கிறாங்கன்னா, இப்போ அமெரிக்காவிலேருந்து பிராமணர்கள் வெளியேற்றுவதற்கோ அல்லது இது எந்த மாதிரி தாக்கத்தை இது ஏற்படுத்தும்?
அவங்க அதை அவங்க வெளியே அனுப்ப மாட்டாங்க. இதை பண்ணால் அதை தான் நான் சொல்கிறேன், எங்கே தட்டினா மோடி உழுவாருங்கிறது அவங்களுக்கு தெரியும். மோடியினுடைய பெரிய சப்போர்ட்டு, மோடி அமித்ஷாவுக்கு இருக்கிற பெரிய சப்போர்ட்டு 3%காரங்க சப்போர்ட்டு தாங்க.
இங்கே 3% இந்திய அளவில்.
இந்திய அளவில் தான். அங்கே இருக்கிற நம்ம ஆளுக்கு அடி உழுதுன்னா மோடியும் ட்ரம்ப்பையும் மோடியும் அமித்ஷாவும் கை விட்டா தான் நடக்குன்னா உடனே அடுத்த செகண்ட் நம்ம ஆளுக்கு கை விட்டுருவாங்க. நாளைக்கே மாறுதல் தெரியும் பாருங்க. தினமலர் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதிலே தெரிஞ்சுக்கும்.
இப்போ அமெரிக்காவோட இந்தியா மோதுவதற்கான காரணத்தை எப்படிங்க புரிஞ்சுக்கிறது?
நம்ம எப்போவுமே அந்த மாதிரி தப்பான வழியில் தான் போயிருக்கிறோம். நேரு காலத்திலேயே இந்த தவறுகள்லாம் நடந்தது. நேரு கூட இருந்தபோது சைனாவும் ரஷ்யாவும் ஒன்றா சேர்ந்து பஞ்சசீலம்னு ஒரு கொள்கை, 5 கொள்கைகளை வகுத்து உலகத்துக்கே அனௌன்ஸ் பண்ணாங்க. பஞ்சசீல கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு பல கம்யூனிஸ்ட் நாடுகள் ஒன்றா சேர்ந்து பாண்டுங்க அப்படிங்கிற ஒரு ஊர் கம்போடியாவிலையும் இந்தோனேஷியாவிலும் இருந்தோம்.
ம்.
அந்த ஊரில் வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் வைக்கிறாங்க.
ம்.
இந்தியாவிலேருந்து பெரிய நிபுணர்கள் பல பேர் எல்லாம் சேர்ந்து ஒரு 200 பேர் ஒரு விமானத்தில் பாண்டுங் மாநாட்டில் கலந்துக்கிறதுக்கு ஒரு விமானத்தில் போகிறாங்க.
ம்.
வழியிலேயே வெடித்து சிதறி எல்லாம் இறந்து போயிட்டாங்க.
ம்.
மாநாடே நடக்கூடாமல் தடுத்தாங்க.
ம்.
அப்போ வந்து ஜனாதிபதியாக இருந்தார், அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த ஒரு பேரை மறந்துட்டேன். அவர் சொன்னார், எங்களுடைய PL 488 திட்டத்தின் கீழ் வருகின்ற கோதுமை கப்பல்கள் இந்தியாவுக்கு வரலன்னா நீ சோத்துக்கு லாட்டி அடிப்ப, உனக்கு என்னத்துக்கு நீ அவங்களோட சேர்ந்துக்கிட்டு எங்களுக்கு புத்தி சொல்கிற. நேருவுக்கு சொன்னார், மரியாதையாக இருந்தார். நேரு தன்னை உலக தலைவர் நினச்சிக்கிட்டு இது பண்ணார். அந்த நேரத்தில் திபெத்தில் ஒரு ரகலை நடந்தது. சைனா போய் திபெத்தில் உள்ள நுழைஞ்சு அங்கேருந்த ஆண்டுகிட்டு இருந்த பஞ்சன் லாமா தலாய் லாமா 2 பேர்த்தையும் நாடு கடுத்து இது பண்ணிச்சு.
ம்.
திபெத்தை ஆக்கிரமிச்சு பிடிச்சிருச்சு. பிடிச்சிட்டாக்க பஞ்சன் லாமா தலாய் லாமாவும் இந்தியாவுக்கு ஓடியாந்துட்டாங்க.
ம்.
அடைக்கலம் கேட்டாங்க. நேரு கொடுத்தார்.
ம்.
கொடுத்து எங்கே கொண்டு வந்து வச்சாருன்னா இந்தியாவில் தமிழ்நாட்டில் கொண்டு தான் வச்சார். இங்கே தான் தங்க வச்சாங்க, இங்கே தான் இருந்தாங்க.
ம்.
சைனா சொல்லிச்சு, இது எங்கள் உள்நாட்டு விவகாரம், தலையிடாத நினைச்சு.
ம்.
நேரு என்ன நினச்சிக்கிட்டாரு, பஞ்சசீலமெல்லாம் பேசி நம்மளோட இருக்கிற சைனா ஒன்றும் பண்ணாது. நேரு பேசாமல் இருந்தார். கிளீனாக படையெடுத்து 62ல் படையெடுத்து வந்துட்டாங்க. மக்மோகன் லைனுங்கிறது வந்து சைனாவையும் இந்தியாவும் பிரிக்கிற எல்லை கோடு.
ம்.
மக்மோகன் லைனை தாண்டி 10,000 மைல் உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது சைனாவை நம்மளை பிடிச்சிருச்சுன்னு. நான் இப்போ மதுரையில் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
சீனா வாரு இந்தியா பயங்கரமாக தோத்துக்கிட்டு இருக்குது. அப்போ மதுரை மெடிக்கல் காலேஜுக்கு நேர் எதிரில் தான், அந்த ஹாஸ்டலுக்கு நேர் எதிரில் தான் மதுரையுடைய கலெக்டர் ஆஃபீஸ். அந்த கொடியெல்லாம் தெரியும். இந்த ரூம்லேருந்து பார்த்தாவே தெரியும் எங்களுக்கு கலெக்டர் ஆஃபீஸ் இதெல்லாம் தெரியும்.
ம்.
ரூம்மேட்டு சொல்லுவான், டேய் இன்னும் இந்தியா கொடி தாண்டா பறந்துக்கிட்டு இருக்குதும்மா. எந்த நேரமும் சைனா பிடிச்சிடுன்ற அளவுக்கு வந்துருச்சு நிலைமை. அதுதான் அன்னைக்கு இருந்தது. அதில் தான் நேரு மனசு உடைஞ்சார்.
ம்.
சைனாவை வந்து தன்னை ஆதரிக்கும். அந்த நேரத்தில் ரஷ்யா வந்து நமக்கு ஆதரிக்கும்னு பார்த்தா ரஷ்யா வரல. அன்னைக்கு கை கொடுத்து காப்பாற்றுறது யார் தெரியுமில்ல?
ஐசனோவர் இருந்தார் அமெரிக்காவுடைய ஜனாதிபதி. இந்த படையெடுப்பை நீ நிறுத்தவில்லை என்றால் அமெரிக்க நேவி ஆர்மி, அமெரிக்கன் கப்பற்படை, அதனுடைய 7வது பிரிவு இந்து மகா சமுத்திரத்தில் நுழைந்து உன்னை தாக்கும்.
ம்.
7th fleet of American navy will enter into Indian Ocean, be careful China பார்த்து உடனே ஸ்டாப் பண்ணி திருப்பிட்டார்.
ம்.
அன்னைக்கு யாரை எதிர்த்துக்கிட்டு நேரு எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரோ அந்த அமெரிக்கா தான் அன்னைக்கு கை கொடுத்துச்சு. இன்றைக்கி ஏறத்தாழ அதே சீன் தான். ஜின்பிங் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கார், புட்டினுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கார், அமெரிக்கா எதிர்த்துக்கிட்டு நிற்கிது. அதே சீன். என்னைக்கு ஜின்பிங் உள்ளே வருவார்? இன்றைக்கி ஜின்பிங் கிட்ட பேசினார், பிரம்மபுத்திரா அணைக்கட்டிலேருந்து தண்ணி உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துருவேன்னு சொன்னாரா?
ம்.
இல்லை அருணாச்சல பிரதேசத்தில் உள்ளே வந்திருக்கிற அந்த இடத்தையெல்லாம் அவங்ககிட்ட திருப்பி கொடுத்துறேன்னு சொன்னாங்களா? எதுவுமே இல்லை. இது கைலாஷ் யாத்திரைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அனுமதி கொடுக்குறேன், அதை தவிர வேறு என்ன சொன்னாங்க அவங்க? இது ஏற்கனவே இருக்குது. ஆக ஜின்பிங்கு கிட்ட நீங்கள் என்ன பண்ணீங்கிறதுக்கு ஒன்றுமே காணும். ஜின்பிங்கை சந்திப்புலாம் நமக்கு என்ன லாபம் கிடைச்சது ஒன்றும் தெரியல. வர்த்தக ஒப்பந்தம் வந்ததா? என்னென்ன பிஸ்னஸ் அவங்க ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க, முதலீடு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்களா? ஒன்றுமே காணும். அருணாச்சல பிரதேசத்தை விட்டு போக போகிறதில்ல, பிரம்மபுத்திராவோட தண்ணியும் கொடுக்க போகிறதில்ல. உனக்கு வேணால் தொழுக சாமியை கும்பிட்றதுக்கு வேணால் அலோவ் பண்ணுறேன், அதை தவிர என்ன நீ இந்த சைனாவுக்கு போனதில் நீ சாதிச்சது என்ன? இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. புட்டினை பார்த்து பேசுறது ஏன் ரகசியமாக பேசுகிறேன்? ஏன் ரகசியமாக பேசுகிறேன்? அதில் என்ன ஒளிவு மறைவு இருக்குது? மக்களுக்கு தெரியாத ரகசியம் என்ன இருக்குது?
அமெரிக்காவோடு பகைங்கிறது நீடிக்காது.
பகை நீடிச்சதுன்னா நமக்கு உடனடியாக என்ன வந்துச்சுங்க? அமெரிக்கா நிறுத்துறதுல பாதிக்கப்பட்டது மக்கள்.
ம்.
3000 கோடி ரூபாய் போச்சு உங்களுக்கு. திருப்பூர் போயிட்டான், தெருவு போயிட்டான். என்னமோ யாருக்கோ நடந்த மாதிரி எங்கிட்ட பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கு. நமக்கு தான் அங்கே நடந்திருக்குது. இன்னுமா உட்காந்துக்கிட்டு அவங்கள பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. நம்ம எந்த பாதிப்பில் இருக்கிறோம்?
ம்.
ஐடியை நிறுத்தினான்னு வச்சுக்கோங்க, பெங்களூரு பூனா எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு. என்ன பண்ண போறீங்க?
ம்.
சைனா வருவானா? சைனா கிட்ட ஐடி இருக்கா?
ம்.
ஒரு வர்த்தக ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டியா நீ? ஒரு அதானிக்காக நம்ம நாட்டை பற்றி பறி கொடுத்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. அங்கே போகுதுன்னா புரிஞ்சுங்க.
இன்னைக்கு இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய பொருளாதார ஆலோசகர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்து அது என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படும், இதில் எவ்வளோ பெரிய ஒரு அபாயம் இருக்குங்கிறத அவங்க ஆழமான கருத்துக்களை பதிவு பண்ணீங்க.
உங்களுக்கும் எனக்கும் தான் அவ்வளோ புரிஞ்சுங்க.
ஆ.
எங்கேயோ நடக்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. நமக்கு வந்து இருக்குது ஆபத்து, அதை புரிஞ்சுங்க.
ஆ. சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுக்கு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.